ஒரு பெண் தன்னோட அழகான உருவத்தை மாத்தி பேய் உருவம் வேணும்னு இறைவனை வேண்டி பெறுறாங்க. அவங்க தான் அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல ஒருவரான காரைக்கால் அம்மையார். அந்த காலத்துல சோழ மண்டலத்துல இருந்த காரைக்கால்ல தனதத்தன் அப்படிங்கிற ஒரு வணிகர் வாழ்ந்துட்டு வந்தாரு. அவருக்கு ஒரு மகள் இருந்தாங்க. அவங்களுடைய பெயர் புனிதவதி. புனிதவதி சின்ன வயசுல இருந்தே சிவபக்தியா இருக்காங்க. கோவில்களுக்கு திருப்பணி செய்யறது, எல்லார்கிட்டையும் அன்பு பண்பா நடந்துக்கிறது, தன்னை தேடி வரவங்களுக்கு உணவளிக்கிறதுன்னு நிறைய நற்காரியங்களை செஞ்சுக்கிட்டு வராங்க. புனிதவதிக்கு திருமண வயது வருது. தனதத்தன் தன்னுடைய மகளுக்காக ஒரு மணமகனை தேட ஆரம்பிக்கிறாரு. அப்போ நாகப்பட்டினத்துல இருக்கிற பரமதத்தன் அப்படிங்கிற ஒருத்தரை தன்னுடைய மகளுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறாரு. தன்னுடைய மகளை பிரிஞ்சிருக்க முடியாதுன்னு நினைச்ச தனதத்தன் மகளையும் மருமகனையும் காரைக்கால்லையே குடி வைக்கிறாரு. புனிதவதியும் பரமதத்தனும் தங்களுடைய இல்லற வாழ்க்கைய காரைக்கால்ல ஆரம்பிக்கிறாங்க. பரமதத்தன் காரைக்கால்லையே வணிகம் செய்யவும் ஆரம்பிக்கிறாரு. இப்படி இருக்கும் போது ஒரு நாள் பரமதத்தன் தன்னுடைய வேலையை செஞ்சிட்டு இருக்காரு. அவரை பாக்குறதுக்காக அவருடைய நண்பர் ஒருத்தர் வராரு. அந்த நண்பர் ரெண்டு மாங்கனிகளை பரமதத்தன் கிட்ட கொடுத்து, இந்த ரெண்டு மாங்கனிகளும் ரொம்ப சிறப்பான மாங்கனிகள், சுவை ரொம்ப நல்லா இருக்கும், நிச்சயமா நீங்க சாப்பிட்டு பார்க்கணும்னு சொல்றாரு. பரமதத்தன் அந்த ரெண்டு மாங்கனிகளையும் தன்னுடைய கடையில வேலை செஞ்ச பையன்கிட்ட கொடுத்து, என்னுடைய மனைவி புனிதவதி கிட்ட கொண்டு போய் கொடுத்துடு, மதியம் சாப்பிட வரும்போது இந்த மாங்கனிகளை சாப்பிடுவேன்னு சொல்லிருன்னு சொல்றாரு. அந்த பையனும் அந்த ரெண்டு மாங்கனிகளையும் எடுத்துக்கிட்டு போய் புனிதவதியார் கிட்ட கொடுக்கறாரு. அந்த சமயத்துல அந்த ஊருக்கு ஒரு சிவனடியார் வருகை தராரு. அந்த காலத்துல சிவனடியார்கள் ஒரு ஊருக்கு போனாங்க அப்படின்னா அந்த ஊர்லயே இருக்கக்கூடிய ஒரு சிவபக்தர் வீட்டுலதான் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி அந்த சிவனடியார் விசாரிச்சு பார்க்கும் போது அந்த ஊர்ல இருக்கிறவங்க நிறைய பேர் புனிதவதியுடைய பெயரை சொன்னதுனால புனிதவதியுடைய வீட்டுக்கு அவர் வருகை தராரு. சிவபக்தியான புனிதவதிக்கு அவரை பார்த்ததும் அப்படி ஒரு மகிழ்ச்சி. அவரை உட்கார வச்சு சாப்பாடும் பரிமாறுறாங்க. அப்போ புனிதவதி தன்னோட கணவன் கொடுத்து விட்ட மாங்கனிகளை பார்த்துட்டு அதுல ஒரு மாம்பழத்தை வெட்டி சிவனடியாருக்கு பரிமாறுறாங்க. வந்தவரும் இப்ப சாப்பிட்டாச்சு, புனிதவதிய வாழ்த்திட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுறாரு. இப்போ அவர் கிளம்புனதுல இருந்து கொஞ்ச நேரத்துல பரமதத்தன் தன்னுடைய வீட்டுக்கு மதிய உணவு சாப்பிடறதுக்காக வராரு. புனிதவதி அவரையும் உட்கார சொல்லி சாப்பாடு பரிமாறுறாங்க. அவர் சாப்பிட்டுட்டு இருக்கும் போதே அவர் கொடுத்து விட்ட ரெண்டு மாங்கனிகள்ல மீதம் இருந்த ஒன்ன வெட்டி அவருக்கு பரிமாறுறாங்க. அதை சாப்பிட்ட உடனே பரவாயில்லையே, சொன்ன மாதிரியே இந்த மாம்பழம் ரொம்ப நல்லா இருக்கேன்னு நினைச்சிட்டு புனிதவதிய பார்த்து இன்னொரு மாம்பழத்தை கொண்டு வான்னு கேக்குறாரு.
புனிதவதிக்கு என்ன செய்யறதுனே தெரியல. தான் கணவர் வேணும்னு சொல்லி கொடுத்து விட்ட அந்த மாம்பழத்தை அவர்கிட்ட கேட்காம அவருடைய அனுமதி வாங்காமலே நம்ம சிவனடியாருக்கு கொடுத்துட்டோமே. அதே நேரத்துல தன்னுடைய பக்தியினால தான் செய்யற ஒரு காரியத்துக்கு கணவரை நிர்பந்திக்க கூடாதுன்னு நினைக்கிற காரைக்கால் அம்மையார் இறைவன் கிட்ட வேண்டுறாங்க. இத்தனை நாள் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம நான் உங்க மீது கொண்ட பக்தி உண்மையானா என்னுடைய கணவர்கிட்ட போய் நான் எந்த ஒரு காரணமும் சொல்லாத படிக்கு எனக்கு ஒரு மாம்பழத்தை கொடுத்து அருளுங்கன்னு புனிதவதியார் வேண்ட அடுத்த கணமே இறைவன் அவங்களுக்கு ஒரு மாம்பழத்தை கொடுக்கிறாரு. இவங்களும் அதை எடுத்து வெட்டி கொண்டு போய் பரமதத்தனுக்கு பரிமாறுறாங்க. அதை சாப்பிட்டு பாக்குற பரமதத்தனுடைய முகத்துல ஒரு அதிர்ச்சி. இந்த மாம்பழம் போன மாம்பழம் மாதிரி இல்லையே, அதை விட ரெண்டு மூன்று மடங்குக்கு அதிகமான சுவையோட இருக்கே. ரெண்டும் ஒரே மரத்துல காய்ச்சதுன்னா ஓரளவுக்கு சமமான சுவையோட தானே இருக்கணும். அது எப்படி இத்தனை மடங்கு அதிகமான சுவை இதுக்கு மட்டும் கிடைச்சது? என்ன நடந்தது அப்படின்னு கேக்குறாரு. புனிதவதி நடந்த எல்லாத்தையும் சொல்றாங்க. இது உங்க நண்பர் கொடுத்த மாம்பழம் கிடையாது, இறைவன் கொடுத்த மாம்பழம் அப்படின்னு புனிதவதியார் சொல்லவும் பரமதத்தனுடைய முகத்துல ஆயிரம் கேள்விகள். அது எப்படி? நம்ம எல்லோரும் சாதாரண மக்கள் தானே, நமக்கு வேணும்னா யாரு மூலியமாவது இறைவன் கொடுப்பாரு. ஆனா நேர்ல இறைவனே உனக்கு இப்படி ஒரு பழத்தை கொடுத்தாருன்னு சொல்றியே, எப்படி நம்ப முடியும்? அந்த அளவுக்கு உனக்கு பக்தி அதிகமா? சரி, ஒண்ணு பண்ணு, மறுபடியும் உன்னுடைய இறைவன் கிட்ட நீ வேண்டு, மறுபடியும் இதே மாதிரி ஒரு மாம்பழம் கிடைக்குதான்னு பாப்போன்னு பரமதத்தன் சொல்ல புனிதவதியும் கொஞ்சம் கூட யோசிக்காம இறைவன் கிட்ட மறுபடியும் வேண்டுனாங்க. இறைவனும் அவங்க கைக்கு அடுத்த கணமே ஒரு மாம்பழத்தை கொடுக்கிறாரு. இத பார்த்த பரமதத்தன் வாயடைச்சு போறாரு. எந்த ஒரு பதிலும் சொல்லாம நேரா தன்னுடைய கடைக்கு கிளம்பி போறாரு. அவருக்கு ஒரே யோசனை என்னன்னா, எந்த அளவுக்கு சிவபக்தியோட எந்த அளவுக்கு தெய்வத்தன்மையோட புனிதவதியார் இருந்தா அவங்க கேட்டதுமே இறைவன் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவையா இப்படி மாங்கனிகளை கொண்டு வந்து கொடுப்பாரு. அப்படின்னா இப்படிப்பட்ட ஒரு பெண்ணோடவா இத்தனை நாள் குடும்பம் நடத்திட்டு இருந்தோம்? இவங்களோட மறுபடியும் சேர்ந்து வாழ்க்கை நடத்துற தகுதி நமக்கு இருக்கான்னு தன்னைத்தானே கேள்வி கேட்டுக்கிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிடலான்னு முடிவு செய்யறாரு. நேரா தன்னுடைய வீட்டுக்கு போய் தான் கடல் வணிகம் செய்யறதுக்காக ஆசைப்படுறதா சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கடல் வணிகம் செய்ய ஒரு குழுவோட கிளம்பி போயிடுறாரு. தன்னுடைய கணவன் கடல் வணிகத்துக்காக தான் போயிருக்காரு, கூடிய சீக்கிரம் திரும்பி வந்துருவாருன்னு நினைச்சு புனிதவதியும் அவருக்காக காத்துக்கிட்டே இருக்காங்க.
கடல் வணிகத்துக்காக போன பரமதத்தன் ரொம்ப நாளா திரும்பி வரவே இல்ல. நாட்கள் மாதங்களாச்சு, மாதங்கள் வருஷங்களாச்சு. புனிதவதியுடைய முகம் கவலையால நிரம்பி போச்சு. என்ன பண்றதுன்னு தெரியாம கவலையோட புனிதவதி இருந்த நேரத்துல பாண்டிய நாட்டுல இருந்து வந்த உறவினர் ஒருத்தர் அவங்க கிட்ட, புனிதவதி, உன்னுடைய கணவரை நான் பார்த்தேன், பாண்டிய நாட்டுல தான் அவர் இருக்காரு, எங்க கூட வா, நாங்க உன்னை அவரோட சேர்த்து வைக்கிறோம்னு சொல்றாங்க. புனிதவதியாரும் சரின்னு சொல்லிட்டு அவங்க எல்லோரோடையும் சேர்ந்து பாண்டிய நாட்டுக்கு போய் சேர்றாங்க. அப்படி போனவங்க பரமதத்தனுக்கு புனிதவதி வந்திருக்கிற செய்திய சொல்லி அனுப்புறாங்க. இந்த செய்தியை கேட்டதும் பதறி அடிச்சுக்கிட்டு அந்த இடத்துக்கு ஓடி வராரு பரமதத்தன். அப்பா பார்த்தாதான் தெரியுது பரமதத்தனுக்கு இரண்டாவது திருமணமாகி ஒரு பெண் குழந்தையும் இருக்குன்னு. புனிதவதிக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. ஓடி வந்த பரமதத்தன் தன்னுடைய குடும்பத்தோட புனிதவதியுடைய கால்ல விழுகிறாரு. சுத்தி இருந்தவங்க எல்லோரையும் பார்த்து, நீங்க எல்லோரும் நினைக்கிற மாதிரி புனிதவதி சாதாரண ஒரு பெண்ணே கிடையாது. ஒரு பெரிய சிவபக்தை, தெய்வத்தன்மை வாய்ந்த பெண். நான் மட்டும் இல்ல, நம்ம எல்லோருமே சேர்ந்து வணங்க வேண்டிய ஒரு பெண்ணோட என்னால குடும்பம் நடத்த முடியாதுங்கிறதுனாலதான் நான் இப்படி ஓடி வந்துட்டேன். மத்தபடி வேணும்னே நான் தவறு செய்யல அப்படின்னு எல்லோர்கிட்டையும் சொல்றாரு. புனிதவதி கிட்டையும் தன்னுடைய இன்னொரு குடும்பத்தை அறிமுகம் செஞ்சு வைக்கிறாரு. புனிதவதி அந்த குழந்தை கிட்ட அதோட பேரை கேக்குறாங்க. அந்த குழந்தை சொல்லுது, என்னோட பேரும் புனிதவதி அப்படின்னு. புனிதவதிக்கு என்ன சொல்றதுனே தெரியல. என்ன திருமணம் செஞ்ச கணவரே என்னோட வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு கால்ல வந்து விழுகிறாரு. அந்த அளவுக்கா எனக்கு தெய்வத்தன்மை இருக்கு அப்படின்னு கேள்வி கேட்டுக்கிட்டு கணவரே கால்ல விழுந்து வணங்கின பின்னாடி எனக்கு இந்த அழகிய பெண் உருவம் வேண்டாம், இறைவா எனக்கு ஒரு பேய் உருவத்தை கொடு, என்னை ஒரு பூதகணமாக மாற்று அப்படின்னு சொல்லி வேண்டாங்க. புனிதவதியாருடைய வேண்டுதல் என்னைக்காவது பழிக்காம போயிருக்கா? வேண்டின அடுத்த நிமிஷமே அவங்க ஒரு பூதகணமாகவும் மாறுறாங்க. இப்படி அழகிய பெண் வடிவத்துல இருந்து பேய் வடிவத்துக்கு மாறின புனிதவதியார் நடந்தே கைலாயத்துக்கு சென்றதாகவும், கைலாய மலைக்கு போன பின்னாடி இறைவன் வாழும் புனிதமான இந்த மலையில என்னுடைய கால்கள் படக்கூடாதுன்னு சொல்லி தலைகீழாக தன்னுடைய கையாலேயே அந்த கைலாய மலை முழுவதும் நடந்து சென்றதாகவும், இறைவனை பார்த்து புனிதவதியார் அப்பனேன்னு அழைக்க இறைவன் அவர்களை பார்த்து அம்மையேன்னு அழைத்ததாகவும், அதுக்கு பின்னாடி இவங்க இறைவனை பார்த்து பாடல்கள் பாட இறைவன் இவர்களை திருவாலங்காட்டுக்கு அனுப்பி வைத்ததாகவும் காரைக்கால் அம்மையாருடைய வரலாறு நிறைவு பெறுது.
இப்படி சோழ மண்டலத்துல இருக்கிற காரைக்கால்ல அழகிய பெண்ணாக பிறந்து பின் பேய் வடிவம் எடுத்து கைலாயம் வரை போன ஒரு சிவபக்தை தான் பெண் நாயன்மார்களுள் மூத்தவரான காரைக்கால் அம்மையார். தமிழுக்கு அந்தாதிங்கிற இலக்கண முறையை அறிமுகப்படுத்தியதும் இந்த காரைக்கால் அம்மையார் தான். காரைக்கால் சிவன் கோவில், திருவாலங்காடு இந்த மாதிரியான இடங்கள்ல தனக்கு கோவில் அமைய பெற்றவரும் காரைக்கால் அம்மையார் தான். இதுவே காரைக்கால் அம்மையாரின் வரலாறு. மீண்டும் வேறொரு வரலாற்றுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஸ்ரீ.